Tamil stories all in one சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். காட்டுக்குள் தனக்கென ஒரு சிறு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தான். ஆனால் இந்த ஆசை அவனை அடுத்த கட்டத்திற்கு, அதாவது மிருகங்களை வேட்டையாடும் காட்டு வேட்டைக்காரனாக மாற்றப் போகிறது என்பது அவனுக்கு தெரியாது. அந்த ராத்திரி பழனிசாமியின் காதுகளில் வீரப்பனின் சிரிப்பொலி ஒலித்து கொண்டே இருந்தது. இடம் சத்தியமங்கலம் காட்டுக்குள் வீரப்பனின் புதிய மறைவிடம். காலம் சில வருடங்கள் கழித்து. வீரப்பன் இப்போது பதின்ம வயதின் பிற்பகுதியில் இருக்கிறான். அந்த மறைவிடத்துக்குச் சூரிய ஒளி நுழையாது. அடர்ந்த மூங்கில் புதர்களுக்கு நடுவே பாறை இடுக்குகளில் செதுக்கப்பட்ட ஒரு குகை அது. அங்கே கூடியிருந்தார்கள் சுமார் பத்து இளைஞர்கள். அவர்கள் கைகளில் கோடாரிக்கு பதிலாக இப்போது துப்பாக்கிகள் இருந்தன. வீரப்பன் கூர்மையான மீசையுடன் இப்போதுதான் அந்த கூட்டத்தின் அதிகாரமிக்க தலைவனாக நின்றான். அவனது தோற்றம் அந்தச் சிறு வயது கடத்தல்காரனிடமிருந்து முற்றிலும் மாறியிருந்தது. நம்ம ஆளுங்க சந்தனக்கட்டையை தூக்கினது போதும். வீரப்பன் குரலில் உறுதியும் அதிகாரமும் இருந்தது. இனிமேல் துப்பாக்கிய தூக்கணும். அவனது வலது கைபோல நின்றிருந்தான் சேகர். ஒரு காலத்தில் செல்லைய கவுண்டரின் கூட்டாளி, இப்போது வீரப்பனின் விசுவாசி. என்ன தலைவரே சொல்றீங்க? சந்தனத்துல நல்ல வருமானம் வருது? சேகர் தயக்கத்துடன் கேட்டான். சந்தனத்துல பணம் வரும், ஆனா அதிகாரம் வராது சேகர். சந்தனத்தை விட பெரிய பணம் காட்டுக்குள்ளே இருக்கு. வீரப்பன் தரையில் ஒரு கோடு கிழித்தான். அங்க பாரு. அவன் காட்டிய இடத்தில் தரையில் பெரிய உருண்டையான ஒரு வஸ்து கிடந்தது. அது ஒரு யானை தந்தம். கிட்டத்தட்ட மூன்று அடி நீளம். வீரப்பன் தந்தத்தை தூக்கி காட்டினான். சந்தனத்தை வெட்டுனா ஒரு கட்டையில ஆயிரம் ரூபா. ஆனா இதை பாரு, இதுக்குச் சர்வதேச சந்தையில லட்சம் ரூபா. இதைச் செய்யணும்னா கோடாரி பத்தாது, துப்பாக்கிதான் வேணும். கூட்டம் அமைதியானது. யானையை வேட்டையாடுவது என்பது ஒரு பெரிய பாவம் என்றும் அது மிகப்பெரிய வனக்குற்றம் என்றும் அவர்களுக்கு தெரியும். ஆனா பாவம் இல்லையா தலைவரே? கூட்டத்தில் ஒருவன் தயங்கி நின்றான். வீரப்பன் சிரித்தான். அந்த கொடூரமான சிரிப்பு குகையின் பாறைகளில் எதிரொலித்தது. பாவமா? இந்த பணக்காரங்க சந்தனத்தை வெட்டி பணம் பார்க்கும்போது வராத பாவம் நான் என் கூட்டத்துக்குச் சோறு போட ஒரு யானையை கொன்னா வருமா? இல்லை. இந்த காடு என் சொத்து. இதுல இருக்கிறது எல்லாமே என் உரிமை. அவன் தனது துப்பாக்கியை எடுத்து வானத்தை நோக்கி ஒருமுறை சுட்டான். டடால். அந்த சத்தம் அந்த கும்பலின் மனதில் இருந்த பயத்தை பிளந்தது.
இனிமேல் நம்ம கும்பலோட பேர் வீரப்பன் பட்டாளம். அவன் கர்ச்சித்தான். நம்ம வேலை சந்தனத்தை விட பெரியது. யானைகளை வேட்டையாடணும். வனக்காவலர் நம்ம பக்கமே வரக்கூடாது. அப்படி வந்தா அவங்க உசுறு நம் கையில். வீரப்பன் தனது குழுவின் செயல்பாட்டுத் திட்டத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தான். அவர்கள் யானைகளை வேட்டையாட வேண்டிய ரகசிய இடங்கள், தந்தங்களை கடத்தும் பாதைகள் மற்றும் முக்கியமாக அவர்கள் மீது தாக்குதல் நடத்த வந்தால் எப்படி காட்டுக்குள் மறைந்து எதிர்த்தாக்குதல் நடத்துவது. அப்போது வெளியே ஒரு மரத்தின் மீது லேசான அசைவு. வீரப்பன் திடீரென பேச்சை நிறுத்தினான். அவனது கண்கள் காட்டுப் பூனையைப் போல கூர்மையடைந்தன. யாரு அது? மரத்து மேல? அவன் கிசுகிசுத்தான். எல்லோரும் தங்கள் துப்பாக்கிகளை உயர்த்தினர். அச்சம் அந்தச் சின்ன குகைக்குள் பரவியது. சேகர் துப்பாக்கியை நீட்டியபடி மெதுவாக மரத்தின் அருகே சென்றான். மறுபடியும் அசைவு. இலைகள் சலசலத்தன. திடீரென மரத்தின் மேலிருந்து ஒருவன் கீழே குதித்தான். அவன் சாதாரண ஆள் இல்லை. அவன் தலையில் தொப்பி, காலில் பூட்ஸ். அவன் ஒரு வனக்காவலன். வனக்காவலன் கீழே குதித்ததும் சேகர் அவன் மீது பாய்ந்தான். சண்டை மூண்டது. வீரப்பன் அமைதியாக இருந்தான். அவன் வனக்காவலனை பார்த்தான். அவன் கையில் எந்த ஆயுதமும் இல்லை. அவன் வெறும் உளவாளியாகத்தான் இருக்க வேண்டும். சண்டைக்கு நடுவில் வனக்காவலன் கையில் இருந்த ஒரு சிறிய ரப்பர் ஸ்டாம்பை நழுவ விட்டான். வீரப்பன் வேகமாக அதை எடுத்து பார்த்தான். அதில் ஒரு சின்ன வார்த்தை குறியீடாக பொறிக்கப்பட்டிருந்தது. S T F, special task force. Veerappan முகம் வெளிரியது. அவனை கொல்லாதே சேகர், இங்கே கூட்டிட்டு வா. வனக்காவலன் வீரப்பன் முன் இழுத்து வரப்பட்டான். அவன் கண்களில் பயம் இல்லை, மாறாக வீரப்பனை பழி வாங்கும் கோபம். நீ யாருன்னு எனக்கு தெரியும். இந்த காட்டுல உன்னோட ஆட்டம் சீக்கிரமே முடிவுக்கு வரும், வனக்காவலன் எச்சரித்தான். வீரப்பன் தந்தத்தை எடுத்துக் காட்டிச் சிரித்தான். உன் அரசாங்கம் இந்த தந்தத்துக்காக தூங்குது. நீ என்னைய தேடி அலையுற. சரி, என் பட்டாளத்தோட முதல் ஆளா உன்னைத்தான் பலிகொடுக்க போறேன். அன்று இரவு வீரப்பன் பட்டாளம் அந்த வனக்காவலனை ரகசியமாகக் கொன்றது. ஆனால் வீரப்பனுக்கு தெரியும், இந்த எஸ் டி எஃப் என்ற குறியீடு இனிமேல் தன் அமைதிக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கப் போகிறது என்று. யானை தந்தங்களுக்கான ஆசை வீரப்பனை சந்தன கடத்தல்காரனிலிருந்து மனித வேட்டைக்காரனாக மாற்றிய முதல் நாள் அது. இடம் சத்தியமங்கலம் வனப்பகுதி, அசுரத்தனமான தந்த வேட்டை நடக்கும் ரகசிய பகுதி. காலம் சில வருடங்கள் கழித்து. வனத்தினுள் கிட்டத்தட்ட ஐம்பது அடி பள்ளம் கொண்ட ஒரு நீர்நிலையில் சுமார் பன்னிரண்டு யானைகள் தாகம் தீர்த்து கொண்டிருந்தன.
அந்த யானைகளில் மூன்று குட்டிகளும் இருந்தன. அங்கே அமைதி மட்டுமே ஆட்சி செய்தது. ஆனால் அந்த அமைதிக்கு பின்னே மரணத்தின் நிழல் படர்ந்திருந்தது. ஒரு உயர்ந்த பாறையின் மீது வீரப்பன் தனது இருண்ட கண்களுடன் உற்று நோக்கிக் கொண்டிருந்தான். அவனது கையில் ஒரு சக்தி வாய்ந்த துப்பாக்கி இருந்தது. அவனது முகத்தில் எந்த சலனமும் இல்லை, இரக்கம் என்ற உணர்வு அற்றுப்போயிருந்தது. அவனது வலதுபுறம் சேகர், இடதுபுறம் கண்ணன். இருவரும் பதட்டத்துடன் இருந்தனர். யானைகளின் மீது கை வைப்பது என்பது அவர்கள் மனதில் இன்னும் ஒருவித பயத்தை பற்ற வைத்திருந்தது. தலைவரே, பெரிய கூட்டம், இதுல குட்டிகளும் இருக்கு, வேணாமா? கண்ணன் பயத்துடன் கேட்டான். வீரப்பன் அவனை கொலைவெறியுடன் பார்த்தான். வேண்டாமா? உன் குடும்பம் பட்டினியா கிடக்கும்போது நீ எனக்கு பாவம் பார்க்கச் சொல்றியா? இந்த தந்தத்துலதான் நம் எதிர்காலம் இருக்கு. ஆனா இந்த சத்தம் பெரிய பிரச்சனையை கொண்டு வரும், சேகர் எச்சரித்தான். சத்தம்? இந்த காடு நம்ம சத்தம் போட்டா கேட்கும். அரசாங்கத்தோட சத்தத்தை காதுல வாங்காது. வீரப்பன் துப்பாக்கியின் லோடிங் சேம்பரை சரி செய்தான். ரெடி. மறுநொடி நரகத்தின் இடி முழக்கம் போல ஒரு சத்தம் கிளம்பியது. துப்பாக்கியில் இருந்து வெளியேறிய குண்டுகள் யானைகளின் நெற்றி பொட்டை துளைத்தன. வீரப்பனின் துல்லியம் அசுரத்தனமானது. முதல் மூன்று குண்டுகள் மூன்று பெரிய யானைகளை நிலைகுலையச் செய்தன. கூட்டாளிகள் சுதாரிக்கும் முன் வீரப்பனே அடுத்தடுத்து சுட்டுத் தள்ளினான். குண்டுகள் சீறி பாய்ந்தன. யானைகளின் பிளிரல் காடு முழுவதும் மரண ஓலமாக கேட்டது. குட்டிகள் பயத்தில் தாய் யானையின் அருகே ஒண்டின. பத்து நிமிடங்களுக்குள் அந்த நீர்நிலை இரத்தச் சகதியாக மாறியது. பதினோரு யானைகள் அங்கேயே சுருண்டு விழுந்தன. வீரப்பன் தனது கையில் இருந்த துப்பாக்கியின் வெப்பத்தை உணர்ந்தபடி கீழே இறங்கினான். அவனது கண்களில் இப்போது அசல் வேட்டைக்காரனின் திருப்தி இருந்தது. வேலையை ஆரம்பிங்க, அவன் உருமினான். சேகரும் கண்ணனும் தங்கள் கைகளில் இருந்த கூரிய கத்தியை எடுத்தனர். இவ்வளவு பெரிய படுகொலையை பார்த்தபின் அவர்களின் இதயமும் இரத்தத்தால் நிரம்பியிருந்தது. யானைகளின் வாயில் இருந்த தந்தங்களைச் செதுக்கி எடுப்பது ஒரு அறுவை சிகிச்சை போல நடந்தது. இந்த கொடூரச் சத்தம் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தள்ளி இருந்த வனச் சோதனைச் சாவடிக்கு எட்டியது. அங்கே உட்கார்ந்து ரேடியோவில் செய்தி கேட்டுக் கொண்டிருந்தார் புதிதாக நியமிக்கப்பட்ட வன அதிகாரி ரங்கநாதன். அவர் சட்டென ரேடியோவை அணைத்தார். அங்க ஏதோ நடக்குது. இந்த சத்தம் சாதாரண சத்தம் இல்லை. அது ஆயுத சத்தம். ரங்கநாதன் பதட்டத்துடன் தன் ஜீப்பை எடுத்தார். அவர் வாகனத்தில் சத்தம் வந்த திசையை நோக்கிச் சீறி பாயும் போது ரேடியோவில் ஒரு ரகசிய குறிச்சொல் வந்தது. கோட் யானை வேட்டை, எதிரி வீரப்பன், எண்ணிக்கை அசுரத்தனமானது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் ரங்கநாதன் தன் குழுவுடன் நீர்நிலை அருகே வந்து சேர்ந்தார்.
அங்கே இரத்தத்தின் நெடி மண்டியது. மரக்கிளைகளிலும் புதர்களிலும் இரத்தம் தெறித்திருந்தது. அங்கிருந்த காட்சியை பார்த்தவுடன் ரங்கநாதன் உறைந்து போனார். இது வேட்டை இல்லை, இது ஒரு படுகொலை. அந்த இடத்தில் வெட்டப்பட்ட தந்தங்களை எடுத்துச் சென்றதற்கு அடையாளமாக சில தடயங்கள் இருந்தன. அங்கிருந்த மண் வீரப்பனின் காலடி தடம் என்று ரங்கநாதனுக்கு தெளிவாக புரிந்தது. அப்போது ரங்கநாதனின் காதில் ஒரு சலசலப்புச் சத்தம் கேட்டது. அவர் துப்பாக்கியை உயர்த்தினார். அங்கிருந்த புதருக்குள் இரத்த வெள்ளத்தில் கிடந்த தாய் யானைக்கு பின்னால் ஒரு குட்டி யானை நடுங்கிக் கொண்டிருந்தது. இரத்தத்தின் வாசம் அதற்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. ரங்கநாதன் துப்பாக்கியை கீழே போட்டுவிட்டு குட்டி யானையின் அருகில் சென்றார். வீரப்பன், இவனோட மிருகத்தனம் எல்லை மீறுது. ரங்கநாதனின் கண்களில் கோபமும் கண்ணீரும் ஒரு சேர வழிந்தது. அன்றைய இரவே வீரப்பனின் பட்டாளம் அந்த தந்தங்களை சென்னைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ரகசிய இடைத்தரகரிடம் விற்றது. அவர்களுக்கு கிடைத்த தொகை வீரப்பனின் கற்பனையையும் மீறியது. அந்த பணத்தை வாங்கும்போது வீரப்பன் சேகரிடம் சொன்னான், இனிமேல் சந்தனம் மரத்தை வெட்டுறது செத்த வேலை. நம்ம தொழில் தந்தம், நம்ம இலக்கு யானைகள். இந்த நாலு வருஷத்துல இரண்டாயிரம் யானைகளை வேட்டையாடி தந்தம் எடுக்கணும். அதுதான் நம்ம சாம்ராஜ்யத்தோட முதல் இலக்கு. வீரப்பனின் தந்தங்களுக்கான தாகம் அவனது குற்ற உலக பயணத்தின் வேகத்தை ஆயிரம் மடங்கு அதிகமாக்கியது. ஆனால் அவனை பிடிக்க ஒருவன் புறப்பட்டுவிட்டான் என்பது அவனுக்கு தெரியாது. இதன் தொடரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.